பேக் தானே வாங்க. நீங்களா ஓகேன்னா சொல்லுங்க, பேசலாம்.
ஆ
நீங்க கேள்வியா கேட்குறீங்களா? நான் சொல்லட்டுமா?
நீங்க சொல்லிருங்கண்ணே, அடுத்து நாங்க கேள்வி கேட்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹிட்லர் படத்தோட டேரக்டர் தானா. ஸோ இப்போ ஹிட்லர் படம் வந்து ரொம்ப ஒரு தீ மூணு வருட உழைப்பு அவருக்கு ஆக்சுவலாக. அது ரொம்ப படம் நல்லா வந்திருக்கு, ரிப்போர்ட் நல்லா இருக்குது. ஸோ இந்த படத்தை மேலும் மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்காக ஸோ ஒரு சவுத் இந்தியா ஃபுல்லாகவே, ஐ மீன் சவுத் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு சின்ன டூர் எல்லா ஊருக்கும் போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அது மதுரையில் ஆரம்பிச்சிருக்கோம் ஆக்சுவலாக. நெக்ஸ்ட் ஒவ்வொரு சிட்டியாக போகலான்னு பிளான் பண்ணுறோம். இந்த படம் எல்லாம் அவசியம் பார்க்க வேண்டிய படம், நல்லாயிருக்கும். ரொம்ப கமர்ஷியலான படம், ஃபேமிலியோட பார்க்கலாம் அவசியம்.
இப்போ நீங்க தேட்டர்ல வந்து ரசிகர்கள் மத்தியில படம் பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க? அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்த ஒருத்தர் கூட வந்து சிறிது கூட முகம் சுளிக்காத அளவுக்கு குடும்பமும் பார்க்கக்கூடிய படமாக இது அமைஞ்சிருக்கு. எல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க. ஒரு கமர்ஷியல் படமாக ஒரு டூ ஹவர்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் இந்த படம் இருக்குது. ரொம்ப action, love, romance, richness and quality எல்லாமே சேர்ந்த படமாக இருக்குன்னு சொல்லிட்டு வெகுஜன மக்கள் ரொம்ப சேர்ந்துருக்கு இந்த படம் ஆக்சுவலாக. நல்ல ரெஸ்பான்ஸ் பாசிட்டிவாக இருக்குது.
இப்போ அடுத்தடுத்து கமர்ஷியலான படங்கள், அதாவது மாஸ் ஹீரோக்கான படங்கள்லாம் இங்கே எதுக்கு சூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, இது போய் அப்படி தான் இருக்கும். ஹிட்லரே பாருங்கள், ஆக்சுவலாக ரொம்ப நல்லா சோஷியல் மெசேஜோட உள்ள ஒரு மாசான கதையாக தான் இருக்கும். ஆக்சுவலாக புதுமையான கதையும் வரும், மாசான கதையும் வரும், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறோம்.
சார், தளபதியோட அஹ், கட்சிக்கு நீங்க மியூசிக் பண்ணா ஓகே பண்ணுவீங்க இல்ல?
இதை பண்ணி முடிச்சிட்டாங்கப்பா ஆக்சுவலாக.
இன்னும் அடுத்ததா சாங் உங்களுக்கு கொடுத்தா நீங்க ஓகே பண்ணுவீங்க?
இப்போ நான் மியூசிக் பண்ண ஸ்டாப் பண்ணிட்டேன் ஆக்சுவலாக. ரொம்ப ரேராக தான் பண்ணுறேன்.
ஓகே, இப்போ நீங்க பண்ற மாதிரி இல்ல.
இல்லைப்பா, இப்போ மியூசிக் பண்ணல.
இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் படத்துல இறங்கிட்டீங்க.
நான் நடிச்சிட்டு இருக்கிறேன் இல்லையா? நீ ஹிட்லர் படம் பாருங்களேன், அதில் நான் தான் நடிச்சிருக்கிறேன்.
பார்த்தேன் சார், ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you thank you thank you thank you thank you thank you.
இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க sir.
Vijay அரசியல் மாநாடுக்கு அழைப்பு உதயநிதி ஸ்டாலின் பத்தி எதுவும் பேசுவீங்களா?
சொல்லலாம், வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக வந்து தமிழகத்தில் துணை முதல்வராக பொறுப்படுத்திருக்கிறாரு, என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப ஜோவியலான பர்சன், எல்லார்ட்டையும் எளிமையாக பழகக்கூடிய ஒரு பர்சன் அவர். கண்டிப்பாக மக்களோட மக்களாக நின்று ரொம்ப இயல்பாக பழகி, அவருக்கு பாரம்பரியமும் இருக்கு இல்லையா, அவர் தெரியும் என்னென்ன விஷயங்கள்ன்றது. சின்ன வயசுலேருந்தே அவரோட நிறைய அனுபவம் பார்த்துருப்பாரு. தாத்தாலேருந்து அப்பாலேருந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றது நல்லா அவருக்கு தெரியும். கண்டிப்பாக ஒரு திறம்பட ஆழ்வார்னு நினைக்கிறேன். I wish all the best for the Udhayanidhi brother.
இப்போ அடுத்து தளபதி அவரோட அரசியல் என்ட்ரி எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சினிமாலேருந்து தான் எல்லாருமே ஆக்சுவலாக Kalaignar sir, Jayalalithaa madam, M G R sir எல்லாருமே வந்து அங்கேருந்து தான் வந்துட்டு இருக்கிறாங்க.
நடிகர்
ஸோ இதில் வந்து அடுத்ததாக இவரும் வந்து ஒரு முயற்சியை மேற்கொள்கிறாரு. வாழ்த்துக்கள்.
நீங்க
நான் இல்லைப்பா, இல்லை நிறைய பேர் இருக்கீங்களே, அதான் விஜய் இருக்கிறாரு, நிறைய பேர் இன்னும் விஷால் இருக்கிறாரு. நாம என்ன பண்ண போகிறோம் அவங்கள?
நீங்க வருங்காலத்துல வர்றதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள்
இல்லை, இப்போ எனக்கு ஐடியாலாம் இல்லை ஆக்சுவலாக அது மாதிரி.
சார், அடுத்த கான்சர்ட்டுக்கு வெயிட்டிங் சார்.
Thank you. நான் பண்ணிடலாம்ப்பா, கூடிய சீக்கிரம் பண்ணிடலாம். Thank you thank you.
கொஞ்சம் விலைக்கு விலைக்கு.